யாராவது கஷ்டம்னு பேசுனா காது கொடுத்து கேளுங்க. எண்ணம் எழுத்து நைத்ருவன். கீழ் வீட்டுக்கு புதுசா வந்திருந்தாங்க ஒரு குடும்பம். புதுசா வந்திருக்காங்களேன்னு நானும் என்னுடைய மனைவியும் அறிமுகம் செஞ்சுக்கலாமேன்னு போனோம். அந்த பெண்மணி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களுக்கு இன்ஜினியரிங் படிக்கிற வயசுல ஒரு பொண்ணு. வாங்கன்னு சொல்லி அந்த பெண்மணி காஃபியை கொடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க. 10 நிமிஷத்துல வந்துடலான்னு பிளான் போட்ட எங்களுக்கு ஏமாத்தமா போச்சு. 2 மணி நேரம் எங்களால அந்த இடத்த விட்டு நகர முடியல. அவங்க ஹைவேஸ்ல போற கார் மாதிரி வேகமா பேசிக்கிட்டே இருந்தாங்க. எங்கேயாவது பிரேக் போடுவாங்கன்னு பார்த்தா நிறுத்துற மாதிரியே இல்லை. அவங்க பொண்ணா பிறந்த நேரத்திலேருந்து அவங்க பொண்ணு என்ன படிக்க போறாங்கன்ற கதை வரைக்கும் சொன்னாங்க சொன்னாங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆன சமயத்திலேருந்து நிறைய துக்கங்களை அனுபவிச்சிருந்தாங்க. சந்தோஷமா அம்மா அப்பா அக்கா தம்பின்னு வாழ்ந்தவங்களுக்கு ஒரு சோகமான நேரம் வந்தது. ஏதோ டூர் போயிட்டு வரும்போது அம்மா அப்பா தம்பி 3 பேரும் ஒரு விபத்துல சிக்கி ஒரே நேரத்துல இறந்து போயிட்டாங்க. அக்கா மட்டும்தான் இருந்தாங்க. கல்யாண வயசுல இருந்த இவங்க சில வருஷங்கள் கழிச்சு தனக்கு பிடிச்சவரை லவ் மேரேஜ் செய்யறாங்க. அது அவங்களுடைய அக்காவுக்கு பிடிக்கல. இவங்களும் இவங்க அக்காவும் அந்த மனஸ்தாபத்துல பேசுறத நிறுத்திட்டாங்க. கணவருக்கும் மாச கணக்குல வெளிநாட்டுல வேலை. அவங்க இடத்துல அந்த பொண்ணு இருந்தாலும் அந்த பொண்ணு கிட்ட எவ்வளவு பேச முடியுமோ அதைத்தான் பேசுவாங்க. நாங்களும் பொறுமையா அவங்க சொன்ன எல்லாத்தையும் முகம் சுளிக்காம கேட்டோம். எங்களால சொல்ல முடிஞ்ச சில ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி கிளம்பினோம். இதுல பாத்தீங்கன்னா யாரும் தன்னுடைய கஷ்டத்தை காது கொடுத்து கேட்கறது இல்லைன்றது தான் அவங்களுடைய சோகம். வயசான காலத்துல இருக்கிற தனிமை வேற, அதே மாதிரி இளைய பருவத்துல விடப்படுற தனிமை வேற. சைக்கலாஜிக்கலா பார்த்தோம்னா மெயினா 3 லோன்லினஸ் டைப்ஸ் இருக்கு. எமோஷனல் லோன்லினஸ், அதாவது உணர்ச்சி பூர்வமா இருக்கிற தனிமை. என்னை சுத்தி உறவுகளும் நண்பர்களும் இருந்தாலும் என்னை உண்மையா புரிஞ்சிக்க ஒருத்தரும் இல்லையேன்னு நினைக்கிறது தான் இந்த எமோஷனல் லோன்லினஸ். ரெண்டாவது சோசியல் லோன்லினஸ். நண்பர்கள் உறவினர்கள்லாம் இல்லாம எந்த விதமான சோசியல் ஈடுபாடும் இல்லாம இருக்கிறது தான் அது. இதுலேயும் சில பிரிவுகள் இருக்கு. தானா வேற யாரோடையும் சேராத ஒரு தன்மை. இதை ஒரு காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லலாம். அது இன்ஃபீரியரா இருக்கலாம், இல்ல சுப்பீரியராகவும் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இருந்து இங்க இருக்கிறவங்க பணக்காரரா இருக்காங்க, ரொம்ப படிச்சவரா இருக்காங்க, அவங்கெல்லாம் என் கூட சேர மாட்டாங்கன்னு நினைச்சு பழகாம தனிமையில இருக்கிறது.
இன்னொரு டைப், இங்க இருக்கிற எவனும் நம்ம லெவலுக்கு இல்லை, நம்ம லெவலுக்கு படிச்சவனும் இல்லை, நம்ம லெவலுக்கு பணம் இருக்கிறவனும் இல்லைன்னு ஒரு இன்இக்வாலிட்டி பார்க்கிற டைப். தன்னைத்தானே சுப்பீரியரா நினைச்சு பெட்டர் தனியா இருப்போம்னு யாரோடையும் பேசாம இருப்பாங்க. இதுவும் ஒரு வித தனிமை தான். மூணாவதா எக்ஸிஸ்டென்ஷியல் லோன்லினஸ், அதாவது உறுதி இல்லாத வாழ்வு உணர்ச்சிகள். நான் இருந்தா எவனுக்கு பிரயோஜனம், செத்தா எவனுக்கு நஷ்டம், என் வாழ்க்கையில அர்த்தமே இல்லை, யாருக்காக வாழணும், எனக்கு ஒருத்தருமே இல்லை, யாரும் வேணவும் வேணாம், சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே செல்ஃபிஷா இருக்காங்க. இந்த மாதிரி சில பேர் தன்னைத்தானே தனிமைப்படுத்திப்பாங்க. இதை தான் எக்ஸிஸ்டென்ஷியல் லோன்லினஸ்ன்னு சொல்றோம். சுருக்கமா சொன்னா எமோஷனல் லோன்லினஸ் உணர்ச்சிகளோடு யாரையும் புரிஞ்சுக்காத ஒண்ணு. சோசியல் லோன்லினஸ் என்னை சுத்தி சமூகமே இல்லைன்னு நாம நினைச்சுக்கிறது. எக்ஸிஸ்டென்ஷியல் லோன்லினஸ் விரக்தியில வாழ்க்கையோட அர்த்தத்தை நினைச்சு தனிமையை ஏற்படுத்திக்கிறது. இப்போ இந்த எமோஷனல் லோன்லினஸ்ல எவ்வளவு பேர் பேச முடியாம தனிமையில விடப்படுறாங்க. அவங்க எதிர்பார்க்கறது எல்லாம் யாராவது நம்ம துக்கத்தை இல்ல மனசு கஷ்டங்களை கேட்க மாட்டாங்களாங்கிறது மட்டும்தான். உணர்ச்சி ஆதரவை தேடுற அவங்க அதே உணர்ச்சிகளால தான் வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்க. நீங்க காது கொடுத்து கேட்பீங்கன்னு தான் உங்ககிட்ட அவங்களுடைய பிரச்சனையும் உணர்ச்சிகளையும் நம்பிக்கை வச்சு பேச வராங்க. உங்ககிட்டேருந்து இருக்கிற ஒரு சின்ன எதிர்பார்ப்பு நான் உங்களோட இருக்கேன்னு சொல்ற ஆதரவு தான், வேற ஒண்ணுமே இல்லை. அவங்கள மாதிரி யாராவது உங்ககிட்ட பேச வந்தா என்னடா போர் அடிக்கிறாங்கன்னு உதாசீனப்படுத்திடாதீங்க. அவங்கள அங்க பார்த்தா இந்த பக்கமா ஓடி ஒளியலான்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி தனிமைப்பட்டவர்களோட மனநிலை ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க தங்க தனிமையை போக்குறதுக்காக தான் உங்களுடைய தொடர்பை தேடுறாங்க. அந்த ஆதரவை நீங்க கொடுத்தா உங்களோட மனித தன்மையான நட்பை ரொம்ப விரும்புவாங்க. உண்மையான பாசத்தோட இருப்பாங்க. காரணம் நீங்க கொடுத்த நம்பிக்கை. அந்த ஊக்கம்தான் அவங்கள மனம் திறந்து பேச வைக்கிறது. அவங்களுடைய பிரச்சனை ரொம்ப சின்னதா கூட இருக்கலாம். அதுக்கு நீங்க ஒரு சின்ன பார்வை கொடுக்கணும்னு ஒரு நம்பிக்கையை வளர்த்துப்பாங்க. இவங்க பொதுவா மெதுவா தான் பேசுவாங்க. சிலர் சிரிச்சு வேடிக்கையா தன்னுடைய துயரத்தை சொல்லுவாங்க. சிலருக்கு அவங்க கண்கள்ல வர கண்ணீரே வார்த்தைகளா நிற்கும். சைக்கலாஜிக்கலா 3 டைப்ஸ் ஆஃப் லோன்லினஸ் நம்ம பார்த்தாலும் அதையும் தவிர குழந்தை பருவத்துல வந்த அதிர்ச்சிகள், நம்பிக்கை சீர்குலைவு, பிரிவு அல்லது இறப்பு, தாயகத்தோட பிரிவு, வேலை இல்லாத இருக்கிறது, குடும்ப சூழல், இந்த மாதிரி காரணங்களும் தனிமையை ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள் தான். சொல்ல போனா இந்த மாதிரியான வாழ்க்கைகள் ஒரு நோய். ஒன்னொன்னுத்துக்கும் அர்த்தம் தேட போனா அந்த பட்டியல் நீளமா போகும். ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமான பிரச்சனைகள் வாழ்க்கையில இருக்கு. பிரச்சனைகள் இல்லாத மனுஷனே இல்லை, பிரச்சனைகள் இல்லாத நாடுகளே இல்லை.
இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கேன்னு நினைச்சா பயம் இல்லாத இடங்களே இல்லை. பயத்தை உண்டு பண்ணுபவனும் கடவுள்தான், அதே பயத்தை அழிப்பவனும் கடவுள்தான். இந்த எமோஷனல் லோன்லினஸுக்கு உதவி செய்ய நினைச்சீங்கன்னா முன்னாடி சொன்னது போல உங்ககிட்ட தங்களை பத்தின ப்ராப்ளம்ஸை சொல்ல வரவங்களை ஆதரிச்சு காது கொடுத்து அவங்க சொல்றதை கேளுங்க, அது போதும். அதையும் நான் உன்னை புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு மொழியில சொல்லுங்க. அவங்களுக்கு கட்டாயமா நிம்மதி கிடைக்கும். எண்ணம் எழுத்து நைத்ருவன்.